வணக்கம் ரோவலே.
வணக்கம் எல்லோருக்கும்.
இன்றைக்கு திங்கட்கிழமை
ம்
மூன்றாம் தேதியாக போச்சு. மூன்றாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை, மாசி பத்தொன்பதாம் நாள் ஆச்சு. ஆனால் மாசியில் பனி பெய்யறதுக்கு பதிலாக மழை பெய்து ஓஞ்சிடாது. இண்டையிலேருந்து புல் வெயில் தான் பிடிக்க போகுது. என்ன இறப்புறது
இந்த மைக்கை காணல அதை தான்
மெக்கு மெக்கன்னு போட்டு மெக்கை வாங்கி வச்சுட்டு வந்து
வெயிலன்னு சொ அதான் வெயிலன்னு சொல்கிறீங்க முருகன். நேற்று பயங்கர வெயில்.
நேற்று நல்ல வெயில்.
ம்
சரி, நாங்கள் செய்திகளுக்கு வருவோம். சட்டவிரோத ஆயுதங்கள் ஜேவிபியிடம் உள்ளன சாடுகிறார் சம்பிக்க ரணவக்க.
ம்
ஜேவிபிஆர் அரசாங்கம் தான், அரசாங்கத்திலே சட்டவிரோதம் சொல்றார் சம்பிக்க. இவர் இந்த முதல் இந்த இதிலே இருந்தார் ரணில் ஆட்சியிலே.
இருந்தார் தனியாக அப்புறம் இதெல்லாம் கட்சியெல்லாம் ஆரம்பித்து அப்படிலாம் போய் ஏதோ செய்தாங்க.
ஆர் யார் என்ன கட்சின்னு தெரியாது. இவர் ஒரு யாழ்ப்பாணம் வந்தார் தெரியுமே.
ம் சம்பிக்கிறான் அவங்க.
ஓ வத்தன வர்தான். ம் சரி, அடுத்தது எரிபொருள் தாராளம், வதந்திகளை நம்பாதீர்கள்.
ம்
இந்த எரிபொருளுக்கு பெரிய பிரச்சனை. எரிபொருள் இல்லைன்றோன்னு போய் எங்கே நிற்கிறது?
பெட்ரோல் செல்ல நிற்கிறேன்.
கிவ்வில் நிற்கிறதுல கிவ்வில் நிற்கிற சரி, எத்தனை நாளைக்கு வச்சு ஓட பொறியல் சேர்த்து போட்டு?
ம்
இது எனக்கு என்னடா தெரியல. மக்கள் அடிக்க விரும்பும். இப்போ நான் கதைச்சா உனக்கு என்னடா இவன் கண்டேருவேன்.
ம்
சரி, நின்று புல் டேங்க் அடிப்போம். அடிச்சு போட்டு எத்தனை நாளைக்கு பார்க்குறது? பேந்து
சும்மா ஓட்டிடுற அடிச்சு போடு.
அடிச்சு போட்டு சும்மா ஓடி தீர்றது. பேந்து என்ன செய்கிறது?
என்ன நடந்துட்டீங்களா தானே?
தட்டுப்பாடு வந்தால் அப்படியே இல்லாத தானே போகும். அது அதே மாதிரி என்னத்துக்கு அது என்னத்துக்கு பேந்து அந்தரப்பட்டு அங்கே போய் பரிசை நின்று நாங்கள் தான் பிறகு எங்களை உருவாக்கி விட்டுடுறது இல்லையே.
அது ரெண்டு மீடியெல்லாம் வந்தால் அப்புறம் அது அப்புறம் பெரிய பெரிய
ஓ மீடியாவில் வந்தால் அது பேருந்து இந்த யாழ்ப்பாணம் முழுக்க ஒவ்வொரு பெட்ரோல் செட்லேயும் அவங்க இது என்ன கரைச்சல் விட அவங்க கிடக்கிற எல்லாத்தையும் வித்து போட்டு பேர்ந்திருக்கிறது. ஒன்றும் விளங்குறது இல்லை எனக்கு.
மற்றாக்கள் மற்றாக்கள் எங்கும் இல்லாமல்
முந்தின இதுலேயும் இப்படித்தான் போய் இப்படி அப்புறம் போய் நிற்கிறது. எனக்கு ஒரு சரி வராது. என்ன ஒரு புஷ் சைக்கிள் இருக்குது எடுத்து, அதுதான் எங்களுடைய ஆரம்பம்.
எடுத்தோம்.
சரி, இப்போ இப்போ பள்ளிக்கூடமே தோணும், அது இது கொஞ்சம் கரைச்சல் தான். என்னாலும் நேரம் இல்லாட்டியே நேரம்ப்பா சமாளிக்க தானே வேணும்.
ம்
இந்த அந்த காலத்தில் வாழ்ந்த நாங்கள் தானே. என்ன என்ன செய்கிற? அதுக்காக போய் நின்று அட்டிப்பட்டு துவப்பட்டு அதுக்காக பிரச்சனைப்பட்டு கடவுளே இவ்வளோ பிரச்சனை. கேரளா கஞ்சாவுடன் மாதகரில் ஒருவர் கைது. இன்னும் கஞ்சா வர்றது நிற்க இல்லை.
நேற்று டிப்பர் போது ஏதோ இரவு நேற்றா
மோதினது
நேற்றா ஓ நேற்று இல்லை இல்லை இதெல்லாம் பருத்துறையில்
ம் ஆ
நிப்பாட்டி இருக்கிறாங்க.
நிற்கல.
நிற்கையில் சுடு சுட்டுருக்குறாங்க.
ம் டிப்பருக்கு சுட்டு
டிப்பரை சுட்டது அதில் ஒரு ஆளுக்கு காயமா.
பிடிச்சாச்சு. அது சட்டவிரோத மணல் கடத்தல் கண்டுபிடித்த புருஷர் ஒருவர் காயம், ஒருவர் மாயம். அதுதானோ ஒருவர் காயம், ஒருவர் மாயம்.
ஆனால் அதில் ஏதோ
எங்கே காயமும் மாயம்?
ஒருவர் காயம் மற்றவர் மாயம்னா பத்தொன்பது வயசு பொடியனை காணாரு.
ஓடிட்டான் போடக்க என்ன, அவன் ஓடிட்டானே. ஓ, இங்கே வடமராட்சி பருத்தித்துறை பகுதியில் அனுமதி பத்திரமின்றி சட்டவிரோதமாக மணலேற்றிச் சென்ற டிப்பர் வாகனம் மீது போலீசார் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதில் ஒருவர் காயமடைந்த நிலையில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளார். பருத்தித்துறை பொன்னாலை வீதி, இந்த பொன்னாலை வீதியில் நடுக பிரச்சனை என்ன? வீதியில் நேற்று காலை மணலேற்றிச் சென்ற டிப்பர் வாகனத்தினை போலீசார் வழிமறித்தனர். போலீசாரின் கட்டளை மீறி டிப்பர் பயணித்த நிலையில் டிப்பர் மீது போலீசார் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதில் ஒருவர் தப்பி ஓடிய நிலையில் இன்னொருவர் நபர் காயமடைந்தார்.
இது பிடிக்க போன என்ன தெரியுமா?
ம்
ரகசிய தகவல் கிடச்சிருக்குதான் இப்படி கஞ்சா வருதுண்டு.
ஆனால் மண் தான் வந்தது.
மண் மந்தா வந்தால் அதில் போனவங்கள் ரெண்டு பேர், கன பேர் போயிருப்பாங்க, ரெண்டு மூணு பேர் போகிறானே.
கஞ்சா கொண்டு விட்டாங்களோ தெரியாது,
அதை கரப்பு பேக் கொண்டு வந்து இருபது ரெண்டு போலீஸ் சொல்லியிருக்கிறான். போலீஸ் சொன்னால் நம்ம தானே வேணும்
கொண்டு ஓடுனோண்டு அது கெடித்தனமே சொல்கிறது. கொண்டு ஓடுனோம் நான் கண்டனாண்டு அது போலீஸ் சொல்கிறது.
பிடிக்கிறது.
இது என்ன கிடைச்சலடா. பிரதமர் மோடியின் வருகை பலப்படுகிறது பாதுகாப்பு. இங்கே வர போகிறார் என்ன? தப்பியோடிய படையினரை கைது செய்யும் படலம் தீவிரம்.
ம்
இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அடுத்த மாதம் இலங்கைக்கு வர இப்போவே பாதுகாப்புகளெல்லாம் பலப்படுத்தப்படுது. சு சும்மா எங்கண்ட ஜனாதிபதி.
ராஜீவ்காந்தி வரைக்கும் இருக்கா இதால் அடிச்சவங்கள என்ன துப்பாக்கியால்
ஓ, அது அது துவக்க புடரி பக்கத்தில் அடிச்சவங்கள் அப்படி குனிஞ்சிட்டேன்.
படலையா
படை இல்லை, பட்டிருந்தா பட்டிருந்தா கோமா இல்லை, புடரியிலே அடித்தா நேரம். அவர் குனிஞ்சுட்டார். பேந்து அது ஒரு மாதிரி அவருக்கு மண்டை சரியில்லைன்றார். அடித்தவனுக்கு மண்டை சரியில்லை ஆக்கி விட்டாங்க. அவருக்கு மனநிலை கோளாறுன்னு சொல்லி ஒரு மாதிரி ஏதோ சமாளித்து சடைஞ்சு விட்டு அண்டைக்கு அது அடிபட்டிருந்தால் அண்டைக்கு தெரிஞ்சிருக்கும் இலங்கையில விளையாட்டு.
சமாளிச்சு விட்டாங்க.
மே மாதம் முதல் வாரத்தில் உள்ளூராட்சி சபை தேர்தல். கடவுளும் அந்த பக்கம் சப்போர்ட் பண்ணிவிட்டு முக்கிய அறிவிப்பு இவ்வாரம் வெளியே வெளியாகலாம். ம் முதல் வாரத்துலையா அது நடக்கட்டும், நடக்க நடக்குது.
ம்
நாங்கள் என்ன ஒரு புள்ளடி தானே போடுறது, இதுக்கு எந்த படம் நாங்கள். செம்மணி மனித புலைகுழு புதகுழி சாட்சியங்கள் அளிக்கப்படலாம். உடன் பாதுகாப்பு வழங்குக கஜேந்திரகுமார் எம்பி கோரிக்கை. என்னதுக்கு செம்மணி உங்கள் பேருந்து கிண்டிக்கணும், அதை கிண்டி கிண்டி என்ன நாங்கள் விட காணா போனாக்களுக்கே இன்னும் விட இல்லை.
ம்
பேருந்து இதை கிண்டி அவன் சொல்ல போகிறான் உதயனுக்கு.
ம்
கொக்கோ தொடுவாய் மனித குழி ஆறு வாரங்களில் இறுதி அறிக்கை.
ம்
மார்ச் இருபத்தேழு வழக்கு விசாரணை. ம் அதோடு என்ன உள்ளூராட்சி தேர்தல் தமிழ் மக்கள் கூட்டணி மான் சின்னத்தில் போ ஆட்டா மான் சின்னத்தில் போட்டியிட போகிறோம். முதல் மான் சின்னத்தில் யாரும் கூட்ட ஆ அவே என்ன எதிர்வரும் உள்ளூராட்சி மன்றங்களில் தேர்தல் தமிழ் மக்கள் கூட்டணி தனித்து தன் தனது மான் சின்னத்தில் போடுவோம். எல்லாம் தனிங்க தனிச்சே இருங்க, தனிய நூலாகவே இருங்கோ எல்லாரும் அப்படியே இருந்துட்டு.
டாக்டர் ஐயா ஏதோ ரிசைன் பண்ண போகிற மாதிரிலாம் காட்சி கொண்டு இருந்தாங்க,
ஓ அது அதெல்லாம் பல விளையாட்டுகள் நடந்தது. அங் ரிசைன் பண்ண இல்லையே, அவர் ரிசைன் பண்ணலாம்னு சும்மா கதையை ரிசைன் பண்ணிட்டேன்னு போட்டு விட்டாங்க ரெண்டு ஊடகங்களில்.
போட்டுட்டாங்க.
சரியோ இப்படித்தான் எங்கண்ட ஊடகங்களோட விளையாட்டுகள் கடவுளே. அந்த மனுஷனை சும்மா நான் அதுக்குத்தானே நான் சொல்லுவேன் என்னென்னு கேட்குறேன்.
முந்தோணும் அந்த நான் செய்தியை டக்குன்னு
யாரும் இப்போத்திய ஆக்களுக்கு கொஞ்சம் அவசரம். இந்த வழி கேட்பினம் சரியோ, வழி கேட்டு இந்த இதாலே ரெண்டாக்கிட்டே போவினம். நான் எதால போகிறீங்களா பேச வேறு இதாலே அதான் நின்று நிதானமாக கதை கேட்குற பொறுமை ம் இம்மிக்கு விடமில்லை.
இல்லவே இல்லை, இடமில்லை.
பூனேரில் தொடர் வழிப்பறி இருவரை மடக்கி பிடித்த மக்கள். பூனேரில் தொடர் வழிப்பறியோட எங்குடா தொடர் வழிப்பறியில் ஈடுபட்ட இருவரை மக்கள் ம கிளிநொச்சி பூனேரி பகுதியிலிருந்து இந்த அந்த இட ரோட்டு என்ன பால்பட்டு போ
பிடிச்சி தனியாக போனால் சரி போல.
தனியாக போனா இல்லை ரெண்டு பேர் போனாலும் என்ன இறங்கண்டால் இறங்க தானே வேணும். தாண்ட சரி தாண்ட எல்லாத்தையும் வாங்கும் கூட அப்போ அந்த மூட்டைகளும் வாங்கி போடாங்க உங்க பாவம் அங்கால போய் சேரணும் இல்லை நடுத்தருவது. ஆ என்ன கொடுமை வாழ்க்கை. உள்ளூராட்சி தேர்தல் முப்படையின் வாகனங்கள் புகை பரிசோதனையில் தோல்வி. முப்படையின் வாகனங்கள் புகை பரிசோதனை தோல்வியா?
ம்
அது ஒரே புகதலிங்க எங்கள் எத்தனை புகதலிங்க போது கேட்பாரும் இல்லை கேட்பாரும் இல்லை.
அவங்க எல்லாத்தையும் முடுறாங்களே கவர்மெண்ட் எல்லாத்துக்கும் பாய் சட்டம்
எல்லாம் இது சட்டம். பண்டிதர் ஈஸ்வரநாத பிள்ளை காலமானார். ஈழத்து மரபு வழி அறிஞர்களில் ஒருவனான பண்டிதர் ஈஸ்வரநாத பிள்ளை நேற்று காலமானார். அவருக்கு வயது எண்பத்தி எட்டு. நாரந்தனியை புறப்படமாக கொண்ட பண்டித ஈஸ்வரநாத பிள்ளை தமிழ் ஆங்கிலம் ஆகிய இரு மொழி புலமை கொண்டவர். தனது ஆசிரியர் பணி மூலம் சான்றாண்மை மிக்க மாணவர்களை உருவாக்கியவர். உண்மையிலே அவருக்கு நாங்கள் எங்களுடைய முருகன் சின்னானுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆழ்ந்த ம்
அவற்றை துன்பத்தில் பங்கு கொள்கிறோம் குடும்பத்துடன் நாங்களும் இணைந்து கொள்கிறோம்.
பங்கொள்கிறோம்.
மீனவர் பிரச்சனைக்கு தீர்வான இந்தியா இலங்கை கூட்டுப்பணி குழு குழு குழுவலை அமையாதேங்கோ நேர கதையெங்கோ சும்மா ஆன குழு குழு அமைச்சு போட்டு பேருந்து அதுக்கு ஒரு வரியம். ம் அடுத்த இடம் வந்து ஊடகவியலாளர் நீ மண்டைய மண்டைய ஆட்டி இது
<laughs>
ஊடகவியலாளர் கீத் நோயார் உன்னைத்தான் இப்போ பேப்பர் வாசிக்கப்பட போகிறேன். நீ மக்கள் எல்லாரும் சின்ன வாசிக்கப்பட்டுட்டான். நீ வாசி, நான் கொஞ்சம் நாளே மண்டையாட்டுறேன், நான் கொஞ்சம் நாளே மண்டையாட்டி பார்க்க போகிறேன்.
ஐயோ இல்லை, காலம் எழும்புறதே கஷ்டமாக கிடக்கு எனக்கு. <laughs>
இது சரி வராது, நான் என்னால் போக இல்லாத அங்கே எல்லாம்.
கீர்த்தனா தெரியுமா?
ஊடகவியலாளர் கீத் நோயார் கடத்தப்பட்ட விவகாரம் கைதானுக்கு புண்ணை ஆற்றாது.
தெரியுமா உங்களுக்கு கீர்த்தனா?
என்ன தெரியா எனக்கு ஊடகம் பண்ணாலே யாருன்னு தெரியா. கட் ஓ ஊடகவியலாளர் கீத் நோயார் கடத்தப்பட்ட தாக்கப்பட்ட அப்போ ஆ ஆ
ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு. ம் என்ன நடந்திருக்குது?
ஓ
ஐயோ முருகன், கீர்த்தனாரை பிடிச்சிட்டாங்க சரியா?
ஓ
அவர் ஒரு என்னது ஏதோ ஒரு இங்கிலீஷ் பத்திரிகை ஒன்று நினைக்கிறேன், அதுக்கு தான் அவர் இதை பத்திரிகை ஆசிரியர் இருந்திருக்கிறார்.
ம் ம்
இவரை பிடிச்சிட்டு இவரை ஒரு பாட்டிக்கு அவர்கிட்ட ஊடக நண்பர்களோட பாட்டிக்கு போயிட்டு வீட்டை போய் கொண்டு கேட்கலான்னு அந்த சம்பவம் நடந்திருக்குது.
ஆ
அப்போ ஒய்ஃப் வந்து வீட்டுக்கிட்ட வந்துட்டார் நினைக்கிறேன்.
ம்
வந்த வீட்டுக்கிட்ட வச்சு தான் பிடிச்சவங்க, வெள்ளை வேன் கடத்தினது.
ஆ
அப்போ வந்து அப்படி மோ அவருக்கு வந்த தனியாக வந்த காரும் அப்படி ஷார்ட்டில் நிற்க உள்ளுக்குள்ளே இருந்த ஆளை காட்டேன்னு இப்போ இவர் யார் வைஃப் குழம்பி அப்புறம் அவருடைய நண்பர்களுக்கு எல்லாம் கொடுத்து சொன்னோன்னா அவங்கள என்ன செய்து விட்டாங்க.
ம் ம்
அந்த காலத்தில் இருந்த ஒரு அரசியல்வாதிக்கு யார் பெயர் பேர் ஊர் தெரியாது, அவருக்கு கொடுத்து சொல்ல அவரும் விடாமல் பாதுகாப்பு சம்மந்தமான எல்லாருக்கும் எடுத்து காய்ச்சோன்னா அப்போ குழம்பிட்டாங்க.
ம்
ஆனால் போட்டு நல்லா அடி அடி அடித்து போட்டாங்க அவருக்கு பின்னால் புறடி புறடி எல்லாத்தையும் அடித்து ஓ அடித்து நல்லா காயம்.
என்ன புடரி அடிச்சவன் தானே?
அதோட பிறகு அந்த அரசியல் தலையிட க இது இதுக்காக கொண்டு வந்து விட்டுட்டாங்க.
ஆ அதான் அந்த டாக்டர் சொல்கிற சொல்லுவாண்டா இதில் சொல்லுங்கடா, இல்லாட்டி நோகுமெண்டு.
சித்திரப்படுத்தி போட்டு தான் விட்டவங்க.
இப்போ என்னவா தப்பி தெரியாது.
தப்பே வெளிநாடு போட்டார்.
ஆ
ம் அப்புறம் அவங்கள அனுப்பிட்டாங்க உயிர் ராஜ்யத்தில்னு சொல்லி இங்கேருந்து போயிட்டார்.
அனுப்பிட்டான். உயிர் அச்சுத்தோண்டா அவ்வளோ அனுப்பலாம்.
அதான் காரணம்.
ஆ ஆ ஆ காட்டி விட்டால் சரி.
எவிடன்ஸையும் கொஞ்சம் காட்டி விட்டீங்கன்னா சரி.
ஆனந்த சுதாகர் உள்ளிட்ட தமிழ் அரசியல் கைதிகளுக்கு நீதியை தாருங்கள், ரவிகரன் எம்பி சபையில் கோரிக்கை. இலங்கை வந்தடைந்த ஜப்பான் கப்பல். ம் சரிவடையும் தேங்காய் விலை ஆ இருநூற்றம்பது ரூபா காணப்பட்டது, தற்போது இருநூறு இருநூறு சரிவடைதான்.
ம் எங்கே நேற்று எங்கே அந்த விலை தான் விற்றது.
ம் எங்கே ஆ இஞ்செல்லாம் சரிவடையா சும்மா சொல்கிறோம்.
நேற்று தேங்காய் மணி தான் பழுது முருகன்.
ஓ அதெல்லாம் பழம் தேங்காயில் வச்சு
ஓ பழுதுண்டா அப்புறம் எங்கே மாற்றுறது?
என்ன சொல்லுங்களா, நீங்களே வித்து உரிச்சு போட்டு நெருப்பில் சுட்டு போட்டு உரிக்கிறானோ இப்போ விற்று தள்ளி விடுவோம். என்ன செய்கிற? வெள்ளத்தில் சிக்கியிருந்த ப முப்பத்தஞ்சு பேர் மீட்பு. கிரிகட்டோயாவின் நீர்மட்டம் அதிகரிச்ச அம்மா கடவுளே, மழையும் பெய்து இனியெல்லாம் மழை நின்றுடும்.
மழை பெய்யுது என்ன பரவாயில்ல.
தளர்வடைந்த பஸ்கரிப்பு போதனாவில் சேவைகள் வளமைக்கு அப்படின்னு திருவண்டுட்டோமோ என்ன சிரிக்கிறே?
சரி தெரியல.
நான் ரெண்டு நாள் செய்தி பார்க்கல. பொதுமக்களின் நலன் சார்ந்து தமது பஸ்கரிப்பை மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் முன்னெடுத்த தீர்மானித்துள்ளதாக அரச வைத்திய அதிகாரிகள் மட்டுப்படுத்த மாட்டல. ஐயோ
திடீரென ஒரு அதிகாரிகளை டக்குன்னு இல்லாமல் ஆக்குறன்றது சரியான கதை சொல்ல.
கரைச்சல் தான் முதல்ல.
ம்
என்னென்ன பிரச்சனை தீக்கினம் இல்லையே. நிர்வாகத்திடம் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்த அவசர சிகிச்சை தவிர்த்த ஏனைய சிகிச்சைகளை இடைநிறுத்தி அரச வைத்திய அது அங்கே அவசர சிகிச்சை பிரிவில் ஏதோ பிரச்சனையா நர்ஸ் ஒரு ஆள் போட்டி கொடுத்துக்கிறா.
நடைமுறை சிக்கல். ஆ
அவ சொல்லிக்கிறா என்னடா முப்பத்தி மூன்று பேரும் முப்பத்தி நாலு பேர் தேவைக்கு பத்து பதிமூன்று பேர் தான் இருக்கணுமாம். அப்போ அதில் ஒரு நர்ஸு கனகால சேவை சொல்லுவோம், அவள் தான் அதுக்கு நின்று கொஞ்சம் செய்கிறதாம், சரியான விசுவாசமாக நின்று தன்னை அர்ப்பணித்து செய்கிறதாம்.
ஆ
இப்போ புதுசாக அதுக்கு ஒரு டாக்டர் வந்தான். இப்போ அவருக்கும் ஓக்கும் கொஞ்சம் முரண்பாட்டால அந்த சிக்கலோடு வருதொழிய வேறு ஒன்றும் இல்லையா, மற்றும்படி அதை ஒன்று நம்பாதையும் கொண்டு நேற்று இதை அரைக்க விட்டுருந்தேன்.
ம்
அப்போ இது எல்லாம் என்ன பிரச்சனை எல்லாம் எங்கே யாருக்கு சேவை செய்ய போகிறதோ என்ன ஒன்றும்லாம் கேட்டேன்.
எல்லாம் முருகன் ஒரு ஒரே மாதிரி இருக்காது. இந்த நேரமும் இப்படித்தான் பிரச்சனைகள் வரும் தானே.
ஆ பால் விட இன்றைக்கு இந்த நாளை சாக போகிறோம், சாகிறவங்களெல்லாம் என்ன பேர்த்துக்கு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. சே, கிளைச்சங்கத்துக்கு இடையிலான கலந்துரையாடல் குறித்த கலந்துரையாடல் ஏற்பட்ட இணக்கத்தினை அடுத்து யாழ் பொதுநல வைத்தியசாலை மருத்துவ சேவைகள் நேற்று முன்தினம் முதல் வழமைக்கு திரும்பின. அவசர சிகிச்சை பிரிவுகளில் நோயாளிகளின் பாதுகாப்பை முன்னிறுத்தி கலந்துரை அதான் சனமில்லை சாக போகுது என்ன கடவுளை. வவுனியா குற்ற விசாரணை பிரிவு பொதுப்பதியாக ஜெயலலிதாக பாதாள குழுக்களுக்கு ஆப்பு தீவிரமாக செயல்படும் இன்டர்போல் இன்டர்போல் ஆப்பு என்ன வீதிகளில் கட்டாக்காலி மாடுகளின் நடமாட்டம் அதிகரிப்பு. இது சரியான மோசம். பவுன் அங்கால பக்கம் அங்கே வன்னி பக்கம் சரியான மோசம்.
முள்
வவுனியா முல்லத்தி எல்லாம் போய் வந்தோன்னா அங்கே மக்கள் என்ன என்ன கட்டா விட்டுடுற இரவையில் சரியோ.
முல்லைத்தீவு போயிட்டு வந்து நீங்களா என்ன?
அதோட முழுக்க வந்து ரோட்டில் படுத்துக்குது. ரோட்டில் படுத்தா கோணம் அடி அடியன்னு அடித்து களைச்சி அவங்க பத்தே கால இறக்கி தான் வாகனங்களை கொண்டு வராங்க. அது மா அந்த மாட்டு உரிமையாளர்கள் கொஞ்சம் கவனத்தில் எடுக்கணும். தங்களுக்கு சிரமம் முடிஞ்சு தண்டி போட்டு இருக்கக்கூடாது. எத்தனை பேர் அதால் சிரமப்படணுன்றதை யோசிக்கணும்.
போகிறாங்க.
என்ன வாரம் தஜா இரவையில் வேகமாக தெரியாத வந்தால் அடிச்சு போடுவோம்.
ம்.
அடித்தா அவ்வளோ மாட்டுக்கு மேலால் ஏறி அங்கே தான் போய் நிற்கும். வேகமாக வரோன்றே போய் என்ன அப்போ அதுதான் யோசி.
அப்படித்தான் நடக்கிறது.
தாங்கள் பால் கறக்க கட்டி வளர்த்து போட்டு பால் கறக்காம விட்டோன்னா எல்லாத்தையும் கட்டி விட்டு விட்றோம். தங்களுக்கு காய்க்கிறேன்னு பாதுகாப்பு வேணும் இல்லை.
அதுகளுக்கும் இல்லை பாதுகாப்பு வேணும்.
நீங்கள் உங்கள்ட்ட பிள்ளைகள் தான் அது வேணும்.
மாடுகளுக்கு பாதுகாக்கணும்.
அதோட நீங்கள் கவனிக்கணும். மக்களுக்கு சரியான ஒரு வேண்டுகோள் என்ன அது.
ம்.
உள்ளூராட்சி தேர்தல் இவ்வாறு இறுதிக்குள் முடிவு, தேர்தல் ஆணையாளர் நாயகம் தெரிவிப்பு. எங்கிட்ட இங்கே யாழ் மாவட்ட இவரும் மாற்றிட்டாங்களே என்ன தேர்தல் ஆணையாளராக இருந்தார் எல்லோ.
அதில்
என்னடா பேர் அவருக்கு?
ரவிகரன் ஐயாவா?
தேர்தல் ஆணையாளராக இருந்தார் அவர் இப்போ கிளிநொச்சிக்கு மாற்றப்பட்டிருக்கிறேன். பசு பொருள் நான் சொல்கிறேன் பேர்.
ஆ
பசுக்களின் உயிர் காத்த போலீசாருக்கு சிவசேனை அமைப்பு பாராட்டு. அதுக்கு பாராட்டு தான் நம்ம. டிப்பர் வாகனம் மீது போலீசார் துப்பாக்கி சூடு. அதை பார்த்துட்டு ரத்ன சபாபதி சுழல் கிண்ணம் காட்லிக் கல்லூரி வசமானது.
ம்.
இந்தியாவில் வெளிநாட்டு செய்தி. காசாவில் போர் நிறுத்தம் ஒப்புதல் அளித்தது இஸ்ரேல். ரம்லான் பண்டிகை காலத்தில் தற்காலிக போர் நிறுத்தத்துக்கு இஸ்ரேல் ஒப்புதல்.
தற்காலிகம்
தற்காலிகம். ஆயிரத்தி அறுநூறு போதை மாத்திரைகளுடன் சுதுமையில் இருவர் கைது. இது எங்கே போகுது, என்ன நடக்கு? போப் பிரான்சிஸின் உடல்நிலை முன்னேற்றம்.
டேப்லெட்ஸ்.
ஆப்பா அஜேஷ்நாதருக்கு எங்கள்கிட்ட இதுவும் கேட்டுட்டு என்ன கேட்டுட்டு பற்றி கடவுளே எப்போ சின்னா முருகன் சொல்லுவான் இது என்று சொல்லியிருக்கிறான்.
எங்கட கதையும் கேட்டுது என்ன? ம்
நினைச்சொண்டு இருக்கிறார். பார்த்து எண்பத்தெட்டு வயதான பிரான்சிஸ் அவர் இருக்கலாம் இன்னும் ஒரு ஏழு எட்டு வருஷம்.
ம்.
எங்கண்ட வடிவழகி நூற்றி ஒரு வயதில் இருக்க அவருக்கு என்ன பிரச்சனை? ம். சீன பல்கலைக்கழகங்களுக்கு தடை விதித்தது தாய்வான்.
இந்த முதுமைன்றது தவிர்க்கல அது என்ன முருகன்? ஆ
அதை அதை விளங்கி கொண்டால் உலகத்தில் ஒற்று பிரச்சனையும் பெறாது. முதுமை, இறப்பு, நிலையாமை எல்லாத்தையும் புரிஞ்சால் ஏன் தேவை இந்த பிரச்சனை?
ஒரு நாளும் போய்க்கொண்டு தான் இருக்கு என்ன?
சே என்ன எல்லாம் நெடுக பிரச்சனை தான்.
ஆ
பிரச்சனை பிரச்சனைண்டு இந்த தடிமனும் பனியும் மாதிரி மூக்க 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 சொரிஞ்சாலும் பேசுகிறார்கள் உறவுகள்.
ம்.
அது மூக்கும் கடிக்குது. என்ன செய்கிறேன் நான்? சரி, இந்தியாவில் திருமண வயதிலேயே குறைக்க சீனா திட்டம். கூடி போச்சு ஜனம். குழந்தைகளின் பிறப்பு வீதத்தை அதிகரிப்பதற்காக திருமண வயதை பதினெட்டா அப்போ இவ்வளோ நாளும் அப்படி குறைக்கிறாங்க. அப்போ கெதியாக கட்டலாம்.
ஓ.
அந்த கெதியாக எங்கிட்ட பொட்டிகளுக்கு ஒரு ஆசையாக இருக்குது, அங்கே போனால் கட்டலாம் அப்படி நினைப்பாங்களோ யாரும்?
ம்.
நான் நினச்சேன் சீனாவில் வந்து
சீனா தற்போது ஆண்களின் திருமண வயது இருபத்தி ரெண்டாகவும் பெண்களின் வயது இருபதாகவும் உள்ளது. இந்த நிலையில் இளைஞர்கள் திருமணம் செய்து கொள்வது, குழந்தைகள் பெற்றுக்கொள்ளும் ஊக்குவிப்பு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்ட ஊக்குவிக்கிறதுக்காக குறைக்கணும்.
அங்கே வந்து ரெண்டு பிள்ளைய ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளைக்கு மேலே புற இல்லை புறையில்லா தானே கட்டுப்பாடு இருக்குது சைனாவில்.
எங்க அங்கே எவ்வளோ பெற்றாலும் ஊக்குவிப்பு கோயிலில் கொடுக்குறது குரலாது.
ஒன்று ஒரு பிள்ளையா இல்லை, சைனாவில் க கட்டுப்பாடு ரெண்டு பிள்ளையில ஒரு பிள்ளையில தான் புறலாம்.
ஆ அங்கே சனம் ஓ அப்போ இந்த இருபது இருபது பதினெட்டு ஆக்குறாங்க.
அது இப்போ படையில சனத்தொகை கூட இப்போ குறைஞ்சிருக்கு போல. அப்போ பிறப்பு விதம் இப்போ கூட சொல்லியிருக்காங்க.
பிறப்பு தான் அவங்க கூட்டுறாங்க. எங்களுக்கு யார் சொல்கிறோம்? நாங்கள் நாம் இருவர் நமக்கு நமக்கு இருவர் ரெண்டு, நாம் இருவர் நமக்கு ஒருவர் ரெண்டு வந்து நான் நான் உமக்கு குழந்தை, நீர் எனக்கு குழந்தை, நமக்கு என் குழந்தை என்று வந்து.
ரெண்டு வந்துட்டது.
இடை விலகும் மாணவர்களின் எண்ணிக்கையை குறைக்க நடவடிக்கை.
ம்
அது செய்யணும். இது என்னடா இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஜூனியர், இது என்னத்துக்கு? பரீட்சையில் நூறு புள்ளிகளை பெற்று அறுபது மாணவர்களுக்கு பாராட்டுகிறோம். ஸ்போக்கன் ரைட் இன் எஜுகேஷன் அது அவங்கள்ட்ட இது விளம்பரம். நாங்கள் அதை விட ஜப்பான் செல்ல உள்ள ஜனாதிபதி அனுர ஜனாதிபதி அனுர திசாநாயக்கர் நான்கு நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு ஜப்பானுக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் போல என்ன சரி.
இந்த விஜயத்தில் வெளிவிவகார அமைச்சர் விஜயகர் அவரை கொண்டு போகாமே நேர உட்பட அதிகாரிகள் பங்கேற்க உள்ள.
ம்
முந்தி பட்டாளமாக தானே போகிறது, முந்தி நாற்பது ஐம்பது எல்லாம் போகும்.
அந்த செலவுகள் எல்லாம் மட்டும்தான் நான் ஒரு தனியாக கேட்கணும்னு யோசனை.
ஓ நானெல்லாம் எழுதி இல்லை வச்சுருக்கிறேன்.
ஆ ஆனால் இந்த ஆள் போயிட்டு வந்ததுக்கு
ஆ இந்த உப்பான துவங்கினா போகிறோம். இவரும் போ இவரும் ம்
இல்லை தொடங்கினது இவர் அந்த கிணவேரோட பொருளை மற்ற இதுலேயும் பொருளை தானே தனி விமானத்தில்.
ஓ ஆக்களோட சேர்ந்து போடுறது. அப்போ இன்னும் குறைவு டிக்கெட் காசு தான் மட்டும். எரிபொருள் தட்டுப்பாடு இல்லை, வதந்திகளை நம்பாதீர்கள். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவிப்பு.
ம்
தயவு செய்து நம்பாதீங்கோ, எரிபொருள் நிறைய இருக்குது. அவர் நேரடியாக அந்த நாட்டுக்கு நாடு ஒப்பந்தத்துக்கும் செய்த ஒரு கதை அது வெளியில் வரையில்லை.
ஆ
சவுதி அரேபியா அங்கே போனதில்லோ. அப்போ அதுண்டா அந்த ஒப்பந்தங்கள் இந்த தனியாரோட கேட்டு கொண்டு இல்லை, நேர நேரம் கொண்டெல்லாம் இன்னும் விலையை குறைக்கிறான் பிள்ளைன்னு அவர் ரகசியமாக வச்சுக்கிறாரோ.
அதானப்பா குறைக்க வழி பிரச்சனை வந்தது இப்போ.
ம் அதுதான், அதெல்லாம் சரி வரும்.
அதான் அந்த மூன்று விதம் லாபம் லாபம் எடுக்கிறா, நீங்கள் ஏன்டா கூட எடுக்கிறீங்க
குறைக்கிறேன்னா சரி சரி. அப்போ சரி.
என்ன?
பத்தாயிரம் ரன்களை கடக்க இம்ரான் கான் தான் காரணம். சுவாரஸ்யம் பகிரும் கவாஸ்கர்.
ம்
சிறந்த கழக அடித்தெரிவில் சென்ட்ரல் சென்ட்ரலைட்ஸ் அணி முன்னிலையில். துபாய் ஓபன் டென்னிஸ் சாம்பியனாக சிட்டிபாஸ். அரையிறுதிப் போட்டிக்கு தகுதியான தென்னாப்பிரிக்கா. தகர்ந்து போன ஆப்கான் கனவு. தொடர் தோல்விகளால் வெளியேறியது இங்கிலாந்து.
ம்
இஞ்சால உள்ளூர் ஆட்சி சபை தேர்தல் ஏனைய கட்சிகளுடன் ஆராய்கிறோம் மன்னாரில் வைத்து சுமந்திரன் தெரிவிப்பு. இதுவே அவற்றே ஆராய்வது. அது என்ன ஆராய்ஞ்சு ஆராய்ஞ்சு ஆறாயிரம் முடிவு ஒன்றும் வருவதில்லை. இல்லையே, எவ்வளோ காலமாக ஆறாயிரம் ஆறாயிரம்.
அவங்களும் கூப்பிட்றாங்க மற்ற ஆக்களை, நீங்கள் வாங்கடாப்பா வாங்கடாப்பாண்டு.
ம் வாங்கடா வாங்கடா மாட்டேன் அவங்களும் இங்கே வர்றது. வந்தாலும் இவங்க கட்சிக்குள்ளே கட்சிக்கு பேருந்து சண்டை பிடிப்பாங்களே, இவங்க ஒன்று சேர்ந்தாலும் கரைச்சலாக கிடக்குது.
ம்
என்ன கரைச்சல், ஏதோ செய்யட்டு. ம் நாங்களும் எங்களுக்கு வேண்டாம். வரி மேல் வரி விதிக்கும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம். எதிர்கட்சி தலைவர் சஜித் சாடல். என்னடா நடுக்க வரிக்கு மேலே வரியை தள்ளுறீர்கள்.
யூடியூபர்ஸுக்கு மாதிரி தான் மாதிரியே.
ஓமம் அவர் அதுவும் இருக்கு.
அது யூடியூபர்ஸ் தான், எங்களுக்கு இல்லை. ஆ அது அது யூகே சேவை மற்ற உங்களோட செலவுகள் அதெல்லாம் கழிச்சு கழிச்சு வருதுண்டா எங்களுக்கு இங்கே வருது.
சேவை வரி என்று சொல்லி ஒரு வரியை அறிமுகப்படுத்தினாங்க.
எங்களுக்கு என்ன, எங்களுக்கு இம்மியும் விடமில்லை. மின்சாரம் தாக்கி ஒருவர் உடை உயிரிழப்பு.
ம்
மக்களின் கருத்துக்களுக்கு செவிசாயங்கள். நாமல் எம்பி நாமல் எம்பி மக்களை பற்றி யோசிக்கிறார் பாவம்.
ம்
என்ன அவர் சொல்கிறாரோ, ம் அவர் சொல்கிறாரு என்ன, நீங்கள் மக்களை பற்றி யோசிங்க, இது என்னது மக்களுக்கு ஆட்சி நடத்தி கொண்டு மக்களை யோசியா இருக்கிறீர்கள் அவர் நாமல் எம்பி அம்மா பற்றி பாவம்.
நல்ல அறிவு இது வந்துருக்கு போல என்ன நல்ல குணம். அடிக்கடி சீரிய போயிட்டு வர்றார் விசாரணை.
ஆ அவருக்கு அதுவும் ஒரு பிரச்சனை. என்ன அது ஒரு வேலையாகவே போச்சு. என்ன மின்சாரம் தாக்கி ஒரு உயிரிழப்பு மாத்தளையில். மன்னார் முழங்காவிலில் வாகன விபத்து. அங்கே யானை அது என்னத்துக்கு ஒன்று அரச பேருந்து டான் மாஸ்டரும் ஒன்றும் அரச பேருந்து மோதி.
ஐயோ
ஐயோ கடவுள்.
அதில் இப்போ வேகமாக ஓடுறாங்க முருகன்.
ஓ அவங்களெல்லாம் வேகம்தான். இப்போ யானை தாக்கி பெண் உயிரிழப்பு. இந்த யானைக்கும் மனுஷர்களுக்கும் மோதல் வர்றது பெரிய பிரச்சனை.
ம்
இந்தியாவில் வெளிநாடு மூன்றாம் உலகப் போர் மூடும் அபாயம்.
ம்
வெரி குட். ஜெலன்ஸ்கியிடம் சண்டையிட்ட ட்ரம்ப், குசியில் ரஷ்யா. <laughs> இந்த ஜெலன்ஸ்கி ஒரு உள்ள மாள் என்ன? உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியால் மூன்றாம் உலகப் போர் மூலம் அபாயம் ஏற்பட்டதுடன் போரின் உக்ரைன் வெற்றி பெறாது என அமெரிக்கா ஜனாதிபதி பெனால் தெரிவித்தது.
ஆள்
இது பெரிய விளையாட்டு நடந்து கொண்டு இருக்கு தெரியுமோ? இப்போ ரம்ம வந்து ரஷ்யா கனவேர் சந்திச்சுக்கணும் அன்றைக்கு எல்லாம் நான் நேற்று கேட்டேன். நான்
அவர் கேட்டுக்கிறார், டேய் சமானத்துக்கு வாடாப்பாண்டு.
வாடாப்பாண்டு ஏன்டா இப்படி சும்மாடி வட்டோண்டு என்ன கேட்குறார்.
ட்ரம்ப்ட பார்த்தீங்களா விளையாடுண்டு எப்படி விளையாடுண்டு?
ஆனால் அவர் சொன்னார் இல்லை, எனக்கு இந்த இந்த சண்டை எல்லாத்தையும் நான் நிப்பாடுவேன்னு தேர்தல் இதில் சொன்னேன். ஆனால் அவர் நிப்பாட்ட இல்லைன்னு சும்மா நிப்பாடுறேன்னா என்ன
இல்லை நிப்பாட்டலண்டா இல்லை, அதான் கேட்டுக்கிறார் தம்பி தம்பி சரி நிப்பாட்டுறாப்பாண்டு.
கூப்பிட்டு கதைக்கிற தம்பி உதவெல்லாம் சரி வேடாடா வாடா உதவலை நிப்பாட்டுறா அல்லாடி கரைச்சல்டா நான் போய் உனக்கு அடிக்க வர வேண்டியது, நான் உனக்கு காதை பற்றி அடிக்க நீ வந்து அள்ள என்ன
காசு நிறைய கொடுத்துருக்காங்களா அமெரிக்கா அவருக்கு. சும்மா இவ்வளோ காசு இவ்வளோ நடக்கும் இவ்வளோ காசு வந்துருக்கோம்டாப்பா, நீ ஏன்டாப்பா அநியாயமாக்குற?
அநியாயமாக்குறேன்
அதுவும் என்ன முருகன் இனாமாக கொடுத்துருக்காங்க.
என்னம்மா ஆ எங்களுக்கு தந்தாங்களே இந்த காசோட என்ன அரசாங்கத்துக்கு எங்கண்ட இலங்கைக்கு கொண்டா எங்கண்ட இலங்கை எங்கே நிற்கும்
வெளி வெளிநாடு கொடுத்துருக்குறான் அவன். வேறு ஐரோப்பிய நாடுகள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் செலன்சிக்கு காசு கொடுத்துருக்காங்க, வட்டி வீதம் வட்டி கொடு இது கொடுத்துருக்காங்க.
வட்டி வீதம் எங்களை நாட்டுக்கு சும்மா தராங்களே
<laughs>
தந்தா பேருந்து கேட்பாங்க திருவண்ணாமலையை தரையோ மாத்தளையை தரையோ மத்தளையை தரையோன்று.
தாண்டி.
ம் சரி, இதில் நாங்கள் செய்திகள் நிறைவேற்ற விடைபெற்றுக் கொண்டு ஆசிய தலையங்கத்தை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.